இஸ்ரேல் தாக்குதலில் நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பலி, நானூறு பேர் படுகாயம். இம்ரான் கானின் கட்சியை தடை செய்ய பாகிஸ்தான் அரசு முடிவு. சோமாலியாவில் சிறை தகர்ப்பு முயற்சி முறியடிப்பு, ஐந்து பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. மூன்று சிறிய படகு மூலம் கப்பல் மீது தாக்குதல் நடத்திய ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள். ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு, அதிபர் பைடன் கூறியது என்ன? பிரச்சார மேடையில் மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப், சூடுபிடிக்கும் அமெரிக்க தேர்தல். முப்பது பாடசாலை மாணவர்களை பகிரங்கமாக சுட்டுக் கொன்ற சர்வாதிகாரி. ட்ரம்ப் கொலை முயற்சி, மௌனம் கலைத்த மெலனியா ட்ரம்ப். இஸ்ரேல் தாக்குதலில் நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பலி, நானூறு பேர் காயம். இஸ்ரேல் காசா போர் கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தொடங்கிய போர் ஏழு மாதங்களாக நீடித்து வருகிறது. hamas போராளிகளை ஒழிப்பதற்காக காசாவை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்துவதாக கூறி இஸ்ரேல் பொதுமக்கள் குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குடியிருப்பு பகுதியில் நடந்த தாக்குதலில் நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டது தெரிய வந்திருக்கின்றது. மேலும் நானூறு பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களை சேர்த்து இதுவரை காசா பகுதியில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூத்தி எண்பத்தி நான்காக அதிகரித்திருக்கின்றது. எண்பத்தி எட்டாயிரத்து எண்ணூறு பேர் வரை காயமடைந்திருக்கின்றதாக தகவலை காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. மூன்று சிறிய படகு மூலம் கப்பல் மீது தாக்குதல் நடத்திய ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள். காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து யெமனில் செயல்பட்டு வரும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் செல்லும் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் ஒன்றிணைந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறது. இருந்தும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் திணறி வருகின்றது. இந்த நிலையில் இன்று யெமனில் உள்ள அல் ஹுதைதா கடலில் சென்று கொண்டிருந்த கப்பல் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். மூன்று சிறிய படகு மூலம் கப்பலை வழிமறித்ததாகவும் இரண்டு படகில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் இருந்திருக்கின்றனர். ஒரு படகில் மனிதர்கள் யாரும் இருக்கவில்லை. ஆளில்லாத படகு கப்பல் மீது இரண்டு மூன்று முறை மோதியிருக்கின்றது. பின்னர் கப்பல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட போது அந்த ஆளில்லாத படகு விலகிச் சென்றிருக்கின்றது. பின்னர் சிறிது நேரம் கழித்து ஆட்கள் உள்ள இரண்டு படகிலிருந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலிலிருந்து கப்பல் தப்பிவிட்டது. கப்பலிலிருந்து மாலுமிகள் உட்பட யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை. பிரிட்டன் கடல்சார் வர்த்தக நடவடிக்கை மையம் இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றது. ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் இதுவரை எழுபதுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதில் நான்கு மாலுமிகள் உயிரிழந்திருக்கின்றனர். ஒரு கப்பலை சிறைபிடித்திருக்கிறது. இரண்டு கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு, அதிபர் பைடன் கூறியது என்ன? அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது அவரை நோக்கி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நூலிழையில் உயிர் பிழைத்தார். முன்னாள் அதிபர் மீது நடத்தப்பட்ட கொலை முயற்சி தாக்குதல் அந்த நாட்டு அரசியல் களத்தை சூடுபிடிக்க செய்திருக்கின்றது. இந்த நிலையில் முன்னாள் அதிபர் மீதான துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நாட்டு மக்களிடம் உரையாற்றியிருக்கின்றார். அப்போது பேசிய அவர், இந்த நாட்டின் அரசியல் களம் சூடுபிடிக்க துவங்கியிருக்கின்றது. இதனை குளிர்விக்கும் நேரம் வந்துவிட்டது. அரசியல் களம் உண்மையான போர்க்களமாகவோ கொலை களமாகவோ மாறிவிடக்கூடாது. இது சோதனை காலகட்டம். இந்த நேரத்தில் வாக்கு பெட்டி தான் போர் பெட்டி என்று தெரிவித்திருக்கின்றனர். தேர்தல் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அதே இடத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச்சூடு நடத்தியது தாமஸ் மெத்யூ குரூக்ஸ் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவில் முன்னாள் அதிபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை மீது ஏராளமான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. இந்த சம்பவத்திற்கு உலக தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். சோமாலியாவில் சிறை தகர்ப்பு முயற்சி முறியடிப்பு, ஐந்து பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. சோமாலியா தலைநகர் மெகதிசுவில் உள்ள மத்திய சிறையில் உள்ள அல் சபா பயங்கரவாதிகள் சிலர் நேற்று முன்தினம் சிறையை உடைத்து தப்ப முயற்சி செய்திருக்கின்றனர். கையெறி வெடிகுண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி அவர்கள் சிறையில் வன்முறையில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதனால் சிறையில் பெரும் பதற்றமான சூழல் உருவாகியிருக்கின்றது. பயங்கரவாதிகளின் சதி குறித்து தெரிய வந்ததும் இராணுவ வீரர்கள் உடனடியாக சிறைக்கு விரைந்திருக்கின்றனர். அவர்கள் சிறையை சுற்றி வளைத்து தங்களின் பாதுகாப்பு வலயத்துக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். பின்னர் அவர்கள் சிறைக்குள் சென்று வன்முறையில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர். அதேவேளையில் பயங்கரவாதிகள் கையெறி குண்டுகளை வீசியும் துப்பாக்கியால் சுட்டும் பதில் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இரு தரப்புக்கும் இடையேயான சண்டை நீண்ட நேரம் தொடர்ந்திருக்கின்றது. இறுதியில் வன்முறையை ஏற்படுத்தி சிறையிலிருந்து தப்ப முயன்ற ஐந்து பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றனர். அதே சமயம் பயங்கரவாதிகளின் தாக்குதலில் மூன்று இராணுவ வீரர்கள் பலியாகி இருக்கின்றனர். மேலும் இந்த மோதலில் பதினெட்டு கைதிகளும் மூன்று இராணுவ வீரர்களும் பலத்த காயமடைந்திருக்கின்றனர். அவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபதில் சிறையிலிருந்து கைதிகள் சிலர் தப்பிச் செல்ல முயற்சி செய்தனர். அப்போதும் கைதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடந்த மோதலில் ஒன்பது பேர் உயிரிழந்ததாக குறிப்பிடப்படுகிறது. ட்ரம்ப் கொலை முயற்சி, மௌனம் கலைத்து மெலனியா ட்ரம்ப். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை கொலை செய்ய முயன்ற விடயம் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ள நிலையில் அந்த விடயம் தங்களுக்கு அச்சத்தை உருவாக்கியுள்ளதாக ட்ரம்பின் மனைவி மெலனியா ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார்.
அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியான ட்ரம்ப் பல்வேறு வழக்குகளில் சிக்கி நீதிமன்றத்துக்கும் வீட்டுக்கும் அலைந்து கொண்டிருந்த நிலையில் வெகு நாட்களாக எந்த கருத்தும் தெரிவிக்காமல் அமைதி காத்து வந்தார் அவரது மனைவியான மெலனியா ட்ரம்ப். ஆனால் அவரது கணவரான ட்ரம்பை கொலை செய்ய முயற்சி நடந்ததால் மெலனியாவும் ட்ரம்பின் பிள்ளைகளும் அதிர்ச்சியடைந்துள்ளார்கள். அது குறித்து மெலனியா வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில், என் கணவரை அந்த பயங்கர குண்டு தாக்கியதை கண்டபோது என் வாழ்வும் என் மகன் வாழ்வும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு விடயத்தை எதிர்கொள்ள இருப்பதாக உணர்ந்தேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தங்கள் வாழ்வே மாறும் ஒரு நிலை காணப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் என் கணவரை பாதுகாப்பதற்காக தங்கள் உயிரை பணயம் வைத்து தைரியமாக செயல்பட்ட ரகசிய பாதுகாப்பு சேவை ஏஜென்ட்டுக்கும் சட்டத்துறை அதிகாரிகளுக்கும் நான் நன்றி கடன் பட்டுள்ளேன் என்றும் மெலனியா ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரச்சார மேடையில் மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப், சூடுபிடிக்கும் அமெரிக்க தேர்தல். கொலை முயற்சி தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவின் ஜனாதிபதி வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் பொதுவெளியில் பிரச்சாரத்துக்காக தோன்றியிருக்கின்றார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் தேர்தல் பரப்புரை பேரணியில் ஈடுபட்டிருந்த போது மர்ம நபர் ஒருவரால் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொலை முயற்சி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார். இந்த தாக்குதலில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இது உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அத்துடன் பல்வேறு உலக தலைவர்களும் இத்தகைய நடவடிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். மேலும் தாக்குதல்தாரி இருபது வயதுடைய தாமஸ் மெத்யூ குரூக்ஸ் என அதிகாரிகள் அடையாளம் கண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் கொலை முயற்சி தாக்குதலுக்கு பிறகு முதல் முறையாக வின்கான்சினில் உள்ள மில்வாக்கியில் நடைபெற்ற மாநாட்டில் டொனால்ட் ட்ரம்ப் கலந்து கொண்டிருக்கின்றார். இதற்கு முன்னதாக சனிக்கிழமை மாலை விமான பயணத்தின் போது வாஷிங்டன் எக்ஸாமினருக்கு அளித்த பேட்டியில் கொலை முயற்சிக்கு பிறகான பிரச்சார உரை முற்றிலும் மாறியுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த உரை நாட்டுக்கு உலகுக்கும் ஒருமைப்பாட்டின் செய்தியாக இருக்கும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். முப்பது பாடசாலை மாணவர்களை பகிரங்கமாக சுட்டுக் கொன்ற சர்வாதிகாரி. வடகொரியாவில் கிம் ஜாங் உன்னின் சர்வாதிகார அரசு முப்பது மைனர் மாணவர்களை பகிரங்கமாக சுட்டுக் கொன்றதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கொரியன் டிராமா அல்லது கே டிராமா என்று அழைக்கப்படும் தென்கொரியாவில் தயாரிக்கப்பட்ட தொடர்களை பார்த்த குற்றச்சாட்டின் பெயரில் இந்த மாணவர்கள் தண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கடந்த வாரம் இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படும் நிலையில் அதன் விவரங்கள் இப்பொழுது கொரிய செய்தித்தாளான கொரியன் ஜாங்கன் டெய்லி மூலம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. தென்கொரியாவின் உள்ளூர் தொலைக்காட்சி சேனலான சவுசுன் டிவியின் தகவலின்படி மாணவர்கள் பென்டிரைவில் சேமிக்கப்பட்ட பல தென்கொரிய நாடகங்களை பார்த்திருக்கின்றனர். இந்த பென்டிரைவர்கள் கடந்த மாதம் சியோலிலிருந்து பலூன்கள் மூலம் வடகொரியாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. வடகொரியாவில் ஜப்பானிய, கொரிய மற்றும் அமெரிக்க நாடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது.
ரஷ்ய சினிமா அல்லது வடகொரிய அரசாங்கம் சரியானது என்று கருதுவது மட்டுமே அங்கு காட்டப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபது டிசம்பரில் நடைமுறைக்கு வந்த வடகொரியாவின் பிற்போக்கு சித்தாந்தம் மற்றும் கலாச்சார நிராகரிப்பு சட்டத்தின் கீழ் தென்கொரிய ஊடகங்களை பரப்புவோருக்கு மரண தண்டனை மற்றும் அதை பார்ப்பவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். புத்தகங்கள், பாடல்கள் மற்றும் புகைப்படங்களும் இந்த சட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த விதியின் கீழ் தென்கொரிய மொழி மற்றும் பாடும் பாணியை பயன்படுத்தினால் இரண்டு ஆண்டுகளுக்கு கொத்தடிமையாக வேலை பார்க்க வேண்டும் எனவும் சட்டங்கள் கடுமையாக காணப்படுகின்றது. இம்ரான் கானின் கட்சியை தடை செய்ய பாகிஸ்தான் அரசு முடிவு. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரான இம்ரான் கான் இவரது கட்சியான தெஹ்ரீக் இன்சாப் கட்சி தலைவராக இவர் இருந்து வருகின்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை பிரதமராக இருந்தார். பின்னர் எதிர்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தால் பிரதமர் பதவியை இழந்த இம்ரான்கான் மீது ஊழல் முதல் பயங்கரவாதம் வரை பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பிரதமராக இருந்த காலத்தில் வெளிநாட்டு தலைவர்கள் மற்றும் பிரமுகர்களிடமிருந்து பெற்ற பரிசுகளை அரசிடம் ஒப்படைக்காமல் விற்று சொத்து சேர்த்து ஊழலில் ஈடுபட்டதாக இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி புஸ்ரா பீவி மீது குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. பரிசு பொருட்களை அரசு கருவூலமான தேசகானா என்ற துறையில் ஒப்படைக்காமல் ஊழலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. அதேபோல் அரசின் ரகசியங்களை கசியவிட்டதாகவும் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து வன்முறையை தூண்டியதாகவும் இம்ரான்கான் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மேலும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் இம்ரான்கான் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த வழக்குகளில் இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி புஸ்ரா பீவி கைது செய்யப்பட்டு ராவல்பிண்டியில் உள்ள சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் இம்ரான்கான் புஸ்ரா பீவி தம்பதிக்கு எதிராக சட்டவிரோத திருமண வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்குகளில் ஒவ்வொன்றாக இம்ரான்கான் ஜாமீன் விடுதலை பெற்று வருகிறார். ஆனாலும் இம்ரான்கான் மீது புதிய புதிய பிரிவுகளில் பாகிஸ்தான் அரசு வழக்குகளை பதிவு செய்து அவரையும் அவரது மனைவியையும் தொடர்ந்து சிறையில் அடைத்து வருகிறது. மேலும் இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சி முக்கிய நிர்வாகிகளுக்கு எதிராகவும் பாகிஸ்தான் அரசு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இம்ரான்கானின் கட்சி தேர்தலில் போட்டியிடவும் தேர்தல் ஆணையம் தடை விதித்திருக்கின்றது. இந்த நிலையில் இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியை தடை செய்ய பாகிஸ்தான் அரசு முடிவு செய்திருக்கின்றது. தேச விரோத செயல்களில் தெஹ்ரீக் இன்சாப் கட்சி ஈடுபடுவதாக கூறும் பாகிஸ்தான் அரசு அக்கட்சியை தடை செய்ய உள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சி மீதான தடை விரைவில் அமலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானின் மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்றான தெஹ்ரீக் இன்சாப் கட்சி தடை செய்யப்பட்டால் போராட்டம், கலவரம் உள்ளிட்ட அச்சுறுத்தல்கள் ஏற்படலாம் என தகவல்கள் வெளியாக இருக்கின்றன.